ஹலோ திவ்யா அம்மா, ரெண்டு பேருக்கு ஒரு ஒரு கிலோ பிரியாணி வச்சுருக்கேன். 100 65, 2 முட்டை இருக்குது. யார் இதில் ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த 500 ரூபா ப்ரைஸ். ரெடி. ஃபுல்லாக சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லை. யார் இலையில சோறு அதிகமாகுதோ அவங்க தோத்தவங்க. Ready, start, go. என்னப்பா இது மெதுவாக ஆரம்பிச்சுக்கிறாங்க. டில்லி இந்த பக்கம் நில்லுப்பா. ஆ சரி, அம்மா டீமுக்கா? நான் திவ்யா ஜெயிச்சிருவியாம்மா? நல்லா சத்தமாக பேசுப்பா. ஆயா பார்க்கலாம் பார்க்கலாம். நீ இந்த பக்கம் நில்லு, அம்மாக்கா நில்லு. ஆ 500 ரூபா 500 ரூபா போனா வராது. என்னப்பா மனோஜ், ஆயா ஜெயிக்குமா? ம் என்னப்பா டில்லியா, அம்மா ஜெயிக்குமா டில்லியா? ஆ ஆ ஆயா கொஞ்சம் நிற்குதா? மெதுவாக சாப்பிடுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. உடம்பு முக்கியம், அதனால மெதுவாக சாப்பிடுங்க. சிரிக்கிறாங்கப்பா திவ்யா. அம்மா சிரிக்குதுடா. அம்மா திவ்யா தான் ஜெயிக்கும் போலக்குது சாப்பிட்ற வேகத்தை பார்த்தா. ஏ டில்லியா, அம்மா ஜெயிச்சிரும் போலக்குதே. ஆ லெக் பீஸ் வேறு எடுத்து உங்கள் சைடில் அம்மா விட்டு நிற்குது எனக்கு. ஆ சரி, அங்கே இல்லை, நீ இங்கே வர. வீடியோ எடுக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா இப்படி வாங்கப்பா. வா பணம் வா டில்லி வா. இவன் வேற எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிறான் டில்லி. போட்டியில் வேற டிஸ்டர்பன்ஸ். ஆயா இலையிலேருந்து எடுத்து துண்டுட்டாங்கன்னு அப்புறம் அம்மா சொல்லுண்டா, அம்மா ஜெயிச்சிச்சுன்னா ஆயா ஜெயிச்சிச்சுன்னா நீ அம்மா இலையில எடுத்து துண்ணு, நீ போ. அம்மா ஜெயிக்கணும்னா நீ ஆயா இலையில எடுக்காத நீ. கேமராவில் தெரியல. ஆ come on come on come on.
அம்மா சொன்னல தாயா.
ஆ யார் ஜெயிக்க போகிறாங்க பார்க்கலாமா?
அம்மா.
அம்மாவா? ஆயா ஜெயிக்க போதா? ம் டேய் அம்மா இலையில எடுத்துணுடா. நீ என்னமோ 2 பீஸ் தான் எடுத்துன்ற போ. ம் அம்மா பாரு சிக்கன் பீஸ் எல்லாம் போட்டு சாப்பிட்றாங்க.
Come on come on come on.
அம்மா அம்மா
ஆயா தான் ஜெயிக்க போகுதுடி, ஆயா தான் ஜெயிக்க போகுதுடி. என்ன மனோ டி, ஆயா ஜெயிக்குமா மனோ? ஏறி வேலையில் பேச போகிறாங்கடா.
ஆயா கமான் ஆயா.
ஏய், அம்மா தானே காலியாகுது. ஆயா ஆயா கூட காலியாக தான் இருக்குது.
அம்மா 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 அம்மா.
பாரியா டில்லி பாரா, டில்லி அம்மா தோக்க போகிறாங்களே. ஆ கிளாப் பண்ணுறா பாரு ஆயாக்கு. அவன் ஆயாக்கு ஜெயிக்கணும்னு, நீ அம்மா ஜெயிக்கணும்னு கிளாப் பண்ணுறியா?
அப்போ இல்ல போட்டுங்க.
நீ போ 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 போ, அப்படி போ. அம்மா டீம், அம்மா டீம், அம்மா டீம், அம்மா டீம் கேலி.
ஆயா ஜெயிக்கும், ஆயா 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 ஜெயிக்கும்.
நடுவராக நான் இருக்கிறேன். யார் இலையில் இப்போது சோறு அதிகமாக இருக்கிறது என்றால் அம்மா இலையில் கம்மியாக இருக்கிறது. ஒரு முட்டை மட்டும் எக்ஸ்ட்ரா உள்ளது. திவ்யா இலையில் அதிகமாக உள்ளது. முட்டை. போங்க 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 போங்க. ஆயா ஜெயிக்க போகுது. டில்லி தோக்க போறான்.
நான் அம்மா ஆயா ஜெயிக்கும்.
ஏய் என்ன இப்போதான் அம்மா டீம்? என்ன நான் அம்மா டீம் தான். நான் அம்மா தான் ஜெயிக்க போகுது. ஆயா தோக்க போகுது. தள்ளாதடா, தள்ளாதீங்க.
ஆயா
ஏய் அம்மா அது கொஞ்சம் தான் இருக்குது, அம்மா தான் ஜெயிக்கும். நீ ஆயா டீமை வந்துட்டு நீ கேட்டா அம்மா டீம் தான். டக்குன்னு மனோஜ் பெல்ட் அடிக்கிறானே பார்த்தா டில்லியா. ஆயா டீம்ன்றானே இப்போ மனோஜ் பாடுறா. Come on come on come on. 500 500 500 500 500. யாருக்கு போகணும்? 500. 500 ரூபாய்க்கு என்ன வேணா பர்ச்சேஸ் பண்ணிக்கு போங்க. லைக் பண்ணுங்க கைஸ். சொல்லு அனியா, போ லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க கைஸ். லைக் பண்ண தப்பா பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க கைஸ். மாமியார் ஜெயிக்கணும் என்றால் ரெட் கலர் ஆட்டை தட்டி விடுங்க. மருமகள் ஜெயிக்கணும் என்றால் ப்ளூ கலர் ஆட்டை தட்டி விடுங்க மக்களே, நண்பர்களே.
லைக் பண்ணுங்க.
பிடிக்கிறோம்.
ஏய், திட்டக்கூடாது, போங்க லைவ்ல எல்லாம் அந்த பக்கமா போங்க. யாரோ தோக்கே போ.
அம்மா தோக்கே போகிறேன், ஆயா ஜெயிக்கே போகிறேன் போகிறேன்.
யார் டீம் பா மனோஜ்? நீ டில்லி யார் டீம்? நீயா
ஆயா
ஆயா டீமா நீயா? பாரியா,
மாட்டேங்க. நான் ஆயா ஜெயிக்கும், ஆயா ஜெயிக்கும், அம்மா தோக்கு போதே. அம்மா பாவம்.
யார் இப்போ 500 ரூபாய் ஜெயிக்க போகிறாங்கப்பா?
சரி, அம்மா ஆயா வச்சுக்கோ.
ஆ, 500 ருபீஸ் ஆயா கொடுத்துடலாமா?
பையன்
நான் வாங்கி சொல்லலாம் ஆயாவா?
என்ன கடையில
ம், கடையில் வாங்கிக்கிறோமா?
ஆற்காட்டுல சேர்த்து வச்சு போறேன் நானு.
ஆற்காட்லையா? ம், சரி.
அப்பா ரெண்டு சிலிண்டர் எவ்வளோ தெரியுமா? 1000.
ம், சரி. Come on guys, come on come on,
Come on ஆயா, come on.
my dear wife come on, my dear mother come on. யாரோ
ஆயா கமான், ஆயா கமான்.
மனோஜ் டில்லியா கமான் சொல்லு, அம்மா கமான் சொல்லு, கிளாப் பண்ணு. சாப்பிட்டு சாப்பிட்டு திவ்யாவுக்கு ஒரே சிரிப்பு தான். மனோஜ் என்னடா ஆயா அம்மா எடுத்து காலி பண்றியா? சீக்கிரமா ஜெயிக்கிறதுக்கு. ஆ காலி.
ஆயா ஆயா ஆயா
என்ன இது சும்மாவா? Come on come on come on Manoj, Delhi, come on come on.
ஆயா ஆயா கமான் ஆயா, கமான் ஆயா, கமான் ஆயா, கமான் ஆயா, கமான் ஆயா ஆயா.
அம்மா தோக போகுது டில்லியா, உன் டீம் தானே தோக போகுது.
என் டீம் தான் ஜெயிக்கும்.
இவன் டக்குன்னு அம்மா டீம் ஆயா டீம் என்றானேப்பா. தோல்வி யார் ஒத்துக்கொள்கிறீர்களோ ஒத்துக்கொள்ளலாம், முடியவில்லை தாக்கு பிடிக்க முடியவில்லை என்றால் ஒத்துக்கொள்ளலாம். சாப்பிட முடியவில்லை என்றால் தோல்வியை ஒத்துக்கொள்ளலாம்.
ஆயா தான் ஜெயிக்குண்ட. அம்மா தான் ஜெயிக்குங்க. ஆயா யாத்திங்க? அம்மா ஆயா டீம். ஏய், நீ அம்மா டீம்ல.
டேய் ஏய் கம்முனு. அம்மா வந்து பீஸ் எடுத்துக்க ஆடியன்ஸுக்கு காமிக்கிறாங்களாம், லெக் பீஸ் எடுத்து காமிக்க போறாங்க இப்போ.
அப்பா டில்லி கொம்லாடிப்பா. பா டில்லி பாப்பா.
டில்லி இப்படி வாப்பா, வா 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 வா. நீ சரி அப்படியே விடு, கேட்டு விடு. ஆயா டீம் வந்துட்டான் விடு, சேர்த்துக்கோ உன் டீம்.
ஆ
நான் அம்மா டீம் இருக்கிறேன் விடு. நான் அம்மா டீம் நான் ஜெயிக்குது, அம்மா டீம் ஜெயிக்குதா? காலியாக போகுது. Come on come on Divya come on.
அம்மா ஐயா அம்மா ஐயா அம்மா அப்பா சாப்பிடுங்க நீ.
இரு, யாரா ஒருத்தர் ஒத்துக்குவாங்கன்னு பாக்குறாங்க. என்னால முடியல, சாப்பிட முடியல, நான் தோத்துக்குன்னு கம்முனுக்குறாங்க.
நான் ஒத்துக்கிறேன்ப்பா, கம்முனு உக்காருண்ணா. நான் ஒத்துக்கினேன்.
அப்பா
எவ்வளோதான் சாப்பிட்றாங்க பாருங்க, கம்மா.
ஒத்துக்கலான்னு ஒத்துக்குன்னா ஜெயிக்கணும்னு சாப்பிட்றாங்க.
சாப்பிடணும்னு சாப்பிட்றேன், ஜெயிக்கணும்னு தம் பிடிக்கிற எனக்கு கூட எப்போ ஓய்வு எடுப்பாச்சே.
எடுக்கு எடுக்கு எடுக்கு.
ஜெயிக்கணுங்களா?
மத்தியானம் சாப்பிட போகிறதில்ல யாரும் இன்னைக்கு.
நானும் சாப்பிட்டு போட்டு.
Come on, come on guys, come on, come on wife, come on my mother.
நாயா
யாரும் விட்டு விட மாட்டாங்க. அதான் நான் சொல்லிட்டேனே. No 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 no, என்னது நோ நோ நோ? டில்லி டில்லி அம்மா, டில்லி அம்மா டீம் ஜெயிக்க போகுது. டில்லி ஆயா டீம் போதா பார்க்கலாமா?
அம்மா தான் ஜெயிக்கும், அம்மா தான் ஜெயிக்க போகுது.
ஆயா முடியலன்னு விட போகுது ஆயா.
ஜெயிச்சு அம்மா.
இங்க வந்துரு, அம்மா டீம் இல்லைல்ல, அப்போ ஆயா பக்கம் போய் நில்லு போ. யாத்துக்குது? தோல்வியை ஒத்துக்கொண்டார் திவ்யா. எழுந்து போய் விட்டார்கள்.
அம்மா ஓட்டாயிடுச்சு. அம்மா தச்சி அம்மா ஆயா வின்னர்.
ஆயா வின்னர். ஏய் கத்து.
ஆ ஆ கத்துங்க கத்துங்க.
இது அம்மாவே பிரைஸ் கொடுப்பாங்க ஆயாக்கு.
குடிக்க நானே
இறங்கு இறங்கு, கீழே இறங்கு டில்லி.
குடியா அப்ப
அம்மா இறங்கு. ஆயாக்கு ஜெயிச்சிச்சு. அம்மா என்ன ஆச்சு?
அம்மா ஓட்டாயிடுச்சா?
அம்மா அவுட் ஆயிடுச்சு. இல்ல, இந்த இதோட வின்னர் அம்மா தோல்வியை ஒத்துக்கொண்டு மருமகள் சென்று விட்டாள். மாமியார் வின் the today சேலஞ்சில்.
அம்மா வாந்தி எடுக்குது.
அம்மா போதும், ஏந்திரு, உன்னால் முடியல, நீ தான் ஜெயிச்சிட்டல்ல, தோல்வி ஒத்துன்னு போயிட்டாங்கல்ல. ம்
வாங்கலாம்.
இந்த ஈட்டிங் சேலஞ்சோட வின்னர் மாமியார். 500 ரூபாய் பரிசு அன்பளிப்பு கொடு.